லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரண் மற்றும் ரெட்ஜின் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் உக்காஜி புதுசா நீங்க பின்னாடிவா பின்னாடி வா

மாலை போட்டு Okay, sir okay, sir side kontha side sir so okay, sir sir hey,

நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன் இவரை தேடிக்கும் சென்னைக்கு வந்து அவருடைய நண்பர் நண்பராயிட்டேன் அத்தகைய கொடுக்கணும் எனக்கு இருக்கு அவருக்கு எனக்கு வருதையோரு ப நீ போய்ட்டு நான் நான் போயிட்டு நான் நீ அப்படின்னுவார் அதுக்கு கஷ்டம் நான் சில போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிருந்த புஷ்பா போச்சு ஒரு சிறகு தண்ணி ஊற்றுங்க ஒரு சிறகு தண்ணி அவர் வாயில விட்டுருந்தான் சில போயிட்டேன் அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி ஓடிவரை மயானத்தில் யாராவது அவர் சொன்ன வார்த்தை நான் போன நீ தூக்குவே நீ போன நான் தூக்குவேன்னு சொன்னேன் எல்லாரையும் விட்டுட்டு கடைசியா அவன் நான் செஞ்ச தள்ளிவிட்டேன் நண்பனா எப்படியும் எனக்கு தெரியாது அந்த ஒரு சிரிப்பும் வய சே எவனுக்குமே அந்த அழகிய சிரிப்பு நான் அவருடைய ஒவ்வொருதையும் நான் படிக்காத அவங்க அவர் படிச்சிருக்காரு ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உனக்கு கைவிட மாட்டேன்டா உனக்கு கைவிட மாட்டேன்டா அந்த நட்பு இல்லைங்க கஷ்டமாக மீடியாவில் பேசும்போது கஷ்டம் என்ன ஆளை சொல்லிடும் அப்புறம் இது ஒரு நியூஸாக சொல்லிவிடும் அழுகை நான் உள்ளேதான் வச்சுக்க முடியும் மிகப்பெரிய ஆண்டு கேட்ட உடனே தமிழ் தலைவர்கள் நிக்கிற மாதிரி பாலச்சந்திரன் கே பாலச்சந்திரன் பள்ள கடிச்சுக்கிட்டு நேரத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பா மயம் எனக்கு கிளைய கஷ்டம் ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன் கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார் இல்லைன்னா அவர்தான் இருந்த எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டாம் பாலச்சந்தருக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் இருந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையிலே ஒரு மிக பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொரு நுணுக்கமாக பார்ப்பார் எப்படி பர்ஃபெக்ட் ஆகி அப்பேற்ப சினிமா திரைக்குள்ள மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நான் நினைக்கும் போது போகலாமா என்னமா போனோம் ஏதோ அவ்வளோ செய்வோம் அவ்வளோ யோசித்து என் நன்மை மோர் தன் தான் கூட இருப்பார் என்னென்ன மட்டத்திலையும் என்னை கைவிட மாட்டார் அவருக்கு கேட்டுட்டு பாரதிய மாதிரி பேசிய கோழ்துறைகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை

நீ வந்து நின்று பார்ையாடணும் அதே மாதிரி நானும் போய் வரைக்கும் நல்லாண்டு போனோன்னு கையெழுதி ஒரு அற்புதமானவன் அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறை எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாதுதான் சுத்தமானவர் தெளிவானவர்

சட்டாம்பு சட்டாம்பி மிகப்பெரிய பார்த்தியா எங்களுக்கு எல்லாம் அவரை பார்க்கறதுக்கு வந்தேன் இந்த பாலத்துல நீக்க முடியும் பார்க்க வந்து அவனுக்கு நட்பு ஆயிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அழிச்சாச்சு

அவருடைய பெயரை நினைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும் அவருக்கு சிறை எடுக்கலாம் அரசு சார்பில் ஸ்டாலின்னு நினைச்சாதி ஸ்டாலின் இது திருவிழத்தை யாருக்கும் செய்வதில்லை ஓ திருவிழா அவருக்கு செய்கிற இந்த என்பது இன்னும் பல நூறு வருஷங்கள் பிள்ளை தலைமுறைக்கு பேர்த்து

ஆலர்பட்டு டேர்னிங்ல ஆலோர்பட்டு சதுக்கத்துல இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்தநாளே நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்திரவர்களுடைய திருவுருவச் சிலை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்த நாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டேரக்டர் சார் அவர் வந்துருக்காரு எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதி சார் அவர்கள் உங்ககிட்ட கிட்ட ஒரு கோரிக்கையை அழைக்கிறாங்க பாலசிங்க நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆளுவப்பட்ட இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து அந்த அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கு அது பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் நான் அரசியல்வாதியில் தலைவர்களுக்கு சில வைப்பாங்க ஒரு சினிமா கலைஞர் சிலை விற்கிறது சார்க்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமை பெற்றுகிறோம் அதை போது ஒவ்வொருத்தரும் அரசு நினைவு போக வேண்டும் ஏற்படு இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம் இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்காரு இப்போ இந்த நாங்கள் எல்லாரும் பாலச்சந்திர ரசிகர்னா யார் அவங்க பொண்ணா இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமா பாலச்சந்திர ரசிகருக்கு கரெக்டா சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே கிடையாது நான் பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேல ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களா இருக்கட்டும் அது வந்து இப்ப எந்த டேரக்டர் நீங்க சொன்னாலும் மகேந்திரன் சார்ல இருந்து பாலுமேந்திரா சார்ல இருந்து அத்தனை பேருமே நாங்க ஃபேனு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்திர அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவிச்சு ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்க வந்து இப்ப கிட்ட கேட்க போறோம் கேட்க போறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா நாங்க வந்து இங்க உங்ககிட்ட தெரிவிக்கிறோம் பாரதி ராஜா சார் அவள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது இல்லை ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை இளம்மன் காலனியில் வந்து பார்க்கும்போது முத முதல் அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் மனோஜெல்லாம் பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அடிஸ்டண்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டேரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சி ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபாலெலாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சிகரம் படங்கள்லையும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சிருக்காரு உனக்காக எழுதுன சீனு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டர் கொடுத்தாரு அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்கிட்ட போய் சொல்லாதுன்னு சொன்னார்மா இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காருரா கண்டிப்பாக பாரதிராஜா சார் வந்து பால் சந்தா அஸ்டண்டாக இருக்கும்போதே கூப்பிட்டுருக்காரு

கேபி கேபிசாரோட வாழ்க்கை வரலாறு படமா எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேக்குறாங்க கண்டிப்பா அது வந்து ஒரு எல்லாருக்கும் கண்டிப்பா அது விஷயமா நாங்க வசந்த் சார் புஷ்பா மேடம் கலந்து பேசி கண்டிப்பா ஒரு மிகச்சிறந்த படமா அது வரணும் பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் இளையராஜாவுக்கு எப்படி வருதோ அது மாதிரி இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கிறான் பாலச்சந்திரும் பாலச்சந்தருக்கு பிள்ளைகள் மாதிரி பிள்ளைகள் மாதிரி இருப்பாங்க வீட்டுக்கு போய் கைய கட்டி நின்று அவருக்கு என்ன பண்ணுங்க நம்மகிட்டே நம்ம இஷ்டமா வருவாங்க பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு

பா கேடலவே நம்ம கேமரா பின்னாடி வந்துருக்கு பா பாருங்க பின்னாடி கால் பாத்து பாரு